ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து குரூப் டூ எக்ஸாமுக்கான Result எப்போ வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த எக்ஸாம் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் வச்சுட்டு இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து மெயின்ஸ் நடந்துச்சு. பிப்ரவரி பிப்ரவரியில் மெயின்ஸ் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா Result வந்து டிசம்பர் டுவெண்ட்டி எயிட் பண்ணியிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய Result டிக்ளரேஷன் ஷெடியூலில். ஸோ இதில் எல்லா ரேட்டிங் டேட்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பாக பாருங்கள், அதே மாதிரி mains result group one mains ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது நைன்டி ஃபைவ் போஸ்டிங்க்கான அந்த ரிசல்ட்டு. ஸோ இதெல்லாமே இதில் டீட்டெயில்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஃபாரஸ்ட் சப்பார்டினேட் சர்வீஸ்க்கானது அந்த ரிசல்ட் வந்து list for physical test published on one eight twenty twenty three twenty twenty த்ரீல பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா வெட்டனரி அசிஸ்டன்ட் சர்ஜியன் பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதுக்கான இது வந்து list on screen certificate verification published on twenty five seven twenty twenty three அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் அஞ்சு போஸ்டிங்க்கான டீட்டெயில்ஸ் வந்து அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, list for main written examination published on four eight twenty twenty three அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Result ஆஃப் மெயின்ஸ் வந்து டிசம்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இங்கே தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஃபோர் சிக்ஸுக்கான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து Result வந்து மெயின்ஸுக்கான ரிசல்ட்டாக டிசம்பர் மந்தில் எதிர்பார்க்கலாம்.